Thaiveedu ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பௌத்த தேசியவாத பின்புலத்தில் வெசாக் விழாவின் மீளுருவாக்கம். ஆங்கிலம் பிரவாடா ஆங்கில இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியான கட்டுரை. தமிழாக்கம் கந்தையா சண்முகலிங்கம். இலங்கையில் பௌத்த தேசியவாத இயக்கம் நாட்டில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்களுக்கு எவ்வித பதிற்குறியை வெளியிட்டது, தனது வேலை திட்டங்களையும் கருத்தியலையும் வகுத்துக் கொண்டது என்பனவற்றை விளக்கி கூறும் ஆய்வுக் கட்டுரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிரபாத எனும் ஆங்கில சஞ்சிகையில் தொடராக வெளியிடப்பட்டன. அத்தொடரில் வெளியான பதினெட்டு கட்டுரைகள் பின்னர் Religion in Context, Buddhism and Socio Political Change in Sri Lanka எனும் தொகுப்பு நூலாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் வெளியிடப்பட்டது. இலங்கை சமூக விஞ்ஞானிகள் சங்கத்தின் வெளியிடாத இந்நூலில் இடம்பெறும் த ரீமேக்கிங் ஆஃப் வெசாக் எனும் கட்டுரையை தமிழாக்கத்தை இங்கே தந்துள்ளோம். இக்கட்டுரை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆதகோடன் எனும் பெயருடைய ஆளுநர் வெசாக் தினத்தை பொது விடுமுறையாக அறிவித்த அரசியல் பின்புலத்தையும் ஆடம்பரமற்ற சமய வழிபாட்டு நிகழ்வாக இருந்த அதிகம் அறியப்படாத வெசாக் விழா பௌத்தர்களின் தேசிய விழாவாக மீளுருவாக்கம் ரீக்ரியேஷன் செய்யப்பட்டதையும் விளக்கி கூறுகிறது. இம்மீள் உருவாக்கம் வெளிப்படையான எதிர்ப்பு ஓப்பன் டிஃபியன்ஸ், மேற்கத்திய பண்பாட்டை விரும்பியேற்று பாவனை செய்தல் இமிட்டேஷன் எனும் இரு முரண்பட்ட கூறுகளை கொண்டிருந்ததையும் இக்கட்டுரை விளக்கி கூறுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ஆளுநர் சர் ஆதர் கோடன் வெசாக் போயா தினத்தை பொது விடுமுறையாக அறிவித்தார். இவ்வறிவித்தலின் பயனாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி போயா தினம் உத்தியோகபூர்வமாக விடுமுறை தினமாக கொண்டாடப்பட்டது. இந்த சலுகையை காலனி அரசாங்கம் அவ்வாண்டில் பௌத்தர்களுக்கு வழங்கிய பின்னணி வரலாற்று முக்கியத்துவமுடைய கொட்டஹேன தமிழில் கொட்டாஞ்சேனை கலகம் என்னும் பௌத்த கத்தோலிக்க மோதல் சம்பவத்துடன் தொடர்புடையது. கொட்டாஞ்சேனையில் சனத்தொகையில் அரைப்பங்கினர் கத்தோலிக்கர்களாக இருந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் அங்கு வெடித்த கலகத்தின் போது பௌத்தர்களும் கத்தோலிக்கர்களும் ஒருவரோடொருவர் மோதிக்கொண்டனர். கொட்டாஞ்சேனையில் மொஹிட்டிவத்த குணானந்த தேரர் எனும் பிரசித்தி பெற்ற பிக்கு பௌத்த விகாரை ஒன்றை நிறுவி அதன் தலைமை குருவாக இருந்து வந்தார். குணானந்த புகழ்பெற்ற பாணந்துறை விவாதம் எனும் கத்தோலிக்கர் எதிர் பௌத்தர் விவாதத்தின் மூலம் பிரபலம் பெற்றவர். அவரின் கொட்டாஞ்சேனை பௌத்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டதும் அவரை கொண்டாடும் வகையில் தொடர் ஊர்வலங்களை நடத்தினார். இந்த ஊர்வலங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டின் கிறிஸ்தவ புனித வாரமான ஈஸ்டர் வாரத்தின் போது ஆறு வாரத்துடன் உச்சம் பெற்றன. அவ்வேளை அப்பகுதியில் பல வதந்திகள் பரவலாயின. பௌத்தர்கள் கிறிஸ்தவர்களை இழிவுபடுத்தும் உருவச் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து வரப்போகிறார்கள், அவர்கள் கிறிஸ்தவர்களின் மனதை காயப்படுத்தும் நடவடிக்கைகளை திட்டமிடுகிறார்கள் என்னும் வதந்திகள் கிளம்பின. தமது பிரதான சமய பண்டிகையான ஈஸ்டர் விழா வேளையில் தமது சமய இடப்பரப்பில் ரிலீஜியஸ் டெரிட்டரி ஆக்கிரமிப்பு இடம்பெறப் போவதை கத்தோலிக்கர்கள் அறிந்து பதற்றமடைந்தனர்.
கோபமடைந்த கத்தோலிக்கர் அமைதியான முறையில் வந்து கொண்டிருந்த பௌத்தர்களின் ஊர்வலத்தை தாக்க ஆரம்பித்தனர். இந்த மோதலின் போது ஒருவர் உயிரிழந்தார். இந்த வன்முறை மோதல் இடம்பெறுவதற்கு போலீசாரின் பொறுப்பற்ற செயலும் ஒரு காரணம் எனலாம். போலீஸ் முன் யோசனையற்று ஊர்வலத்தின் அனுமதி பத்திரத்தை வழங்கியிருந்தது. காலனி அரசாங்கம் குற்ற வழக்கை தொடரவில்லை. ஒரு கத்தோலிக்கர் கூட குற்றவாளியாக காணப்பட்டு தண்டிக்கப்படவில்லை. இதனால் பௌத்தர்கள் ஆத்திரம் கொண்டிருந்தனர். பௌத்தர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் பௌத்தர்களின் பாதுகாப்பு குழு என்ற குழுவை அமைத்தனர். இக்குழுவின் பிரதிநிதியாக கர்னல் ஆல்காட் எனும் அமெரிக்கர் தெரிவு செய்யப்பட்டார். லண்டனுக்கு சென்று பௌத்தர்களின் குறைகளை காலனிய விவகாரங்களுக்கு பொறுப்பான அமைச்சர் செயலகத்துக்கு எடுத்துக் கூறுமாறு கர்னல் ஆல்காட் வேண்டப்பட்டார். குழுவின் சார்பில் ஆல்காட் நான்கு கோரிக்கைகளை காலனிய அதிகாரிகளிடம் முன்வைத்தார். அவையாவன: ஒன்று, பௌத்தர்களின் ஊர்வலங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குதல். இரண்டு, கொட்டாஞ்சேனை கலகம் பற்றி புதிதாக விசாரணை ஒன்றை நடத்துதல். மூன்று, அரசாங்கம் சமய விடயங்களில் நடுவு நிலைமையை பேணும் என்பதை உத்தியோக முறையில் அறிவித்தல். நான்கு, வெசக் தினத்தை பொது விடுமுறை தினமாக அறிவித்தல். குற்ற பொறுப்பு எதனையும் ஏற்றுக்கொள்ள விரும்பாத அரசாங்கம் பௌத்தர்களின் நான்கு கோரிக்கைகளில் நான்காவதான வெசாக் பொது விடுமுறையை கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது. இந்த விடயத்தில் ஒரு விட்டுக் கொடுப்பை செய்வதற்கு அரசாங்கம் முன்வந்தது. சர் ஆதர் கோர்டன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு தொடக்கத்தில் கர்னல் ஆல்காட்டை சந்தித்து இதற்கான தமது சம்மதத்தை தெரிவித்தார். வெசக் விடுமுறை பிரேரணை தொடர்பாக சட்டசபையில் விவாதம் நடைபெற்றது. அவ்விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய ஏ எல் டி ஆல்விஸ் எனும் பெயருடையவரும் புரட்டஸ்தாந்து கிறிஸ்தவருமான சட்டசபை உறுப்பினர் வெசக் தினத்தை பொது விடுமுறையாக அறிவிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் வெசக் போயாவிற்கு பதிலாக ஏப்ரல் பதிமூன்று அல்லது பதினான்கு தேதியில் வரும் சிங்கள புது வருடத்தை சிங்கள மக்களின் பொது விடுமுறை தினமாக அறிவிக்கலாம் என்று கருத்துரைத்தார். அவ்விவாதத்தின் போது கலந்து கொண்டு உரையாற்றிய தமிழர் பிரதிநிதியான பொன்னம்பலம் ராமநாதன் ஹிக்கடுவ சுமங்கல தேரர் அவர்கள் எழுதிய கடிதம் ஒன்றை சபையில் வாசித்தார். அக்கடிதத்தில் வெசக் தினத்தை பொது விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என பௌத்தர்கள் ஒரு மனதாக கோரிக்கை விடுப்பதாக கூறப்பட்டிருந்தது. பொன்னம்பலம் ராமநாதன் அப்பிரேரணையை ஆதரித்து உரையாற்றினார். சட்டசபை விவாதங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று முதல் எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, பக்கம் எண்பத்தி நான்கு முதல் எண்பத்தி ஐந்து. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டின் போயா விடுமுறை கொண்டாட்டம் தயாரிப்பு வேலைகளுக்கான கால அவகாசமின்மையால் சிறியதொரு கொண்டாட்டமாகவே நடந்தேறியது. சரசவி சந்திரச எனும் சிங்கள பத்திரிகை களனி பௌத்த கோவிலில் இடம்பெற்ற நிகழ்வுகள் பற்றிய செய்தியை வெளியிட்டது. அங்கு இடம்பெற்ற விழாவில் பெருந்தொகையான பௌத்த சமய பக்தர்கள் கூடியிருந்தனர் எனவும் மொஹிட்டுவத்த குணானந்த தேரர் வெசக் விடுமுறை எனும் பொருளில் உரையாற்றினார் என்றும் அப்பத்திரிகை செய்தியில் குறிப்பிடப்பட்டது. விழாவின் முக்கியமான ஒரு அம்சம் புதிதாக வடிவமைக்கப்பட்ட பௌத்த கொடியை ஏற்றி வைக்கும் வைபவமாகும். இக்கொடியேற்ற நிகழ்வு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி காலை இடம்பெற்றது. இச்சடங்கியல் முறையிலான கொடியேற்ற நிகழ்வு அக்காலை வேளையில் ஒரே நேரத்தில் கொட்டாஞ்சேனை தீப தூமரராய மாளிகா கந்தவில் அமைந்துள்ள வித்யோதய பௌத்த கல்லூரி ஆகிய இடங்களிலும் கொழும்பு நகரின் பல்வேறு இடங்களிலும் நடைபெற்றது.
நாட்டின் எல்லா பகுதிகளிலும் பொது இடங்களில் பௌத்த கொடியை ஏற்றி பறக்க விடும்படி பௌத்தர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. அன்றைய தினம் நடைபெற்ற விழா நிகழ்வுகளில் மாளிகா கந்தவில ஆரம்பித்து புறக்கோட்டை வரை சென்ற ஊர்வலம் முக்கியம் பெற்றதாக விளங்கியது. இந்த ஊர்வலத்திற்கு வேண்டிய பொருள் பண உதவிகளை வழங்கியவர் எச் டொன் கரோலிஸ் எனும் மரப்பொருள் வர்த்தகர் ஆவார். இவரின் வர்த்தக நிலையம் புறக்கோட்டையில் அமைந்திருந்தது. இவரது மாமனார் ஆண்ட்ரஸ் ஃபெரேரோ தம் தர்மகுணவர்த்தனவும் இவ்வூர்வலத்துக்கு உதவினார். இவரும் பிரபல வர்த்தகர் ஆவார். இசைக்கருவிகளின் முழக்கத்துடன் நடைபெற்ற இந்த ஊர்வலம் கொட்டாஞ்சேனை கலவரத்துக்கு பின்னர் கொழும்பு நகரில் நடைபெற அனுமதிக்கப்பட்ட முதலாவது ஊர்வலம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் வெசாக் விடுமுறை உணர்வுபூர்வமாக கொண்டாடப்பட்டது. புதிய அம்சங்கள் வெசாக் கொண்டாட்டங்களில் சேர்க்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற வெசாக் விடுமுறை கொண்டாட்டம் பற்றி லீட் பீட்டர் என்பவர் சுவாரஸ்யமான தகவல்களை தரும் ஆவணம் ஒன்றை விட்டுச் சென்றுள்ளார். லீட் பீட்டர் ஆங்கிலிக்கன் கிறிஸ்தவ போதகராக இருந்து தியோசபிக்கல் சபையில் சேர்ந்து கொண்டவர். பௌத்தராக மாறியவர் ஆனந்த கல்லூரியின் முதலாவது அதிபராக பதவியேற்றார். த புத்திஸ்ட் எனும் ஆங்கில சஞ்சிகையின் பதிப்பாசிரியராக பணியாற்றிய இவர் அச்சஞ்சிகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் வெசாக் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதினார். இக்கட்டுரையில் ஒளிவிளக்குகள், சோடனைகள், ஊர்வலங்கள் போன்ற புதிய அம்சங்கள் வெசாக் கொண்டாட்டங்களில் புகுத்தப்பட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். காலனித்துவத்திற்கு முந்தைய காலம் இலங்கையில் வெசாக். இலங்கை வரலாற்றின் இடைக்கால பகுதியில் போயா தினங்களையும் வெசாக் மாத போயா தினத்தையும் வைகாசி பௌர்ணமி தினம் சமய விழாவாக கொண்டாடப்பட்டமைக்கு சான்றுகள் உள்ளன. குறிப்பாக இவை வழிபாடுகளுடன் கூடிய சமய விழாவாகவே இருந்தன. ஓரளவுக்கு கொண்டாட்டத்தின் தன்மையும் அதில் இருந்தது. வெசாக் தினம் பற்றிய விளக்கமான தகவல்களை பெற முடியவில்லை. ஆயினும் பூஜாவளி எனும் நூலில் வெசாக் பற்றிய சில குறிப்புகள் உள்ளன. புத்த பகவானின் மிகப்பெரிய விழா என்று வெசாக்கை குறிப்பிடும் இந்நூல் மும்மணிகளை போற்றும் விழாவிடமும் குறிப்பிடப்படுகிறது. இந்நூல் பொது ஆண்டுக்கு பிறகு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது வரை ஆட்சி செய்தவனான இரண்டாம் பராக்கிரமபாகு எனும் மன்னன் காலத்தில் இயற்றப்பட்ட நூலாகும். ஆகவே அக்காலத்தில் வெசாக் விழாவில் இடம்பெற்ற அம்சங்கள் பற்றி இந்நூல் கூறுகிறது என கொள்ளலாம். விழாவின் போது இடம்பெற்ற ஊர்வலத்தில் அரசன் ஊர்வலமாக தெருக்களின் ஊடாக வந்தான். அவனை சூழ யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை என்ற நாற்படையும் வந்தன. புத்த பெருமானின் புனித சின்னங்களான புனித தந்தம், பிச்சா பாத்திரம் என்பன ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன என்று அது கூறுகிறது. விழாவின் முக்கிய சில அம்சங்களாக பின்வருவன அமைந்தன. ஒன்று, விகாரைகளில் ஆயிரம் விளக்குகள் ஏற்றப்பட்டிருந்தன. வானத்தில் புத்த நட்சத்திரங்கள் போல் அவை ஒளி வீசி பிரகாசித்தன. இரண்டு, சடங்குகளை நடத்துவோர் இசைப்பாடல்களை பாடியபடி ஊர்வலத்துக்கு சென்றனர். இப்பாடல்கள் மக்களுக்கு நலம் உண்டாகு எனும் வாழ்த்து பாடலாக அமைந்தன. சடங்குகளை செய்வோர் பழிபோஷாக்கள் எனும் பாலி மொழி சொல்லால் குறிப்பிடப்படுகின்றனர். மூன்று, அங்குமிங்குமாக பல இடங்களில் மேடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அம்மேடைகளில் ஏறி நடன குழுக்கள் நடனமாடி மக்களை மகிழ்வித்தனர். நான்கு, ஐவகை இசைகளை இசைவாணர் குழுக்கள் இசைத்தன. ஐந்து, பொதுமக்களின் வழிபாட்டிற்காக புத்த பெருமானின் புனித சின்னங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன.
வெசாக் விழா ஏழு நாட்கள் தொடர்ச்சி நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சக்கிர எனும் தேவலோகத்தவனின் சுவர்க்க பூமியில் நிகழ்ந்த விழா போன்று இவ்வுலகில் மானிடரின் விழாவாக இவ்விழா அமைந்தது என்று இடைக்கால இலக்கியங்களில் அணியலங்கார நடையில் பூஜாவளியை விழாவை வர்ணிக்கிறது. இந்த விழா ஒரு அரச விழா என்பதும் அரசனின் தலைமை நடத்தப்பட்டது என்பதும் தெளிவாக தெரிகிறது. இரண்டாம் பராக்கிரம பாகுவின் காலத்திற்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்திற்கு இடைப்பட்ட நீண்டகால எல்லையில் வெசாக் விழா பெற்ற வளர்ச்சியை அறிவதற்கான சான்றுகள் இல்லை. ஆயினும் கண்டி அரசர்கள் காலத்தில் கண்டி அரசின் முக்கிய நான்கு விழாக்களில் ஒன்றாக வெசாக் விழா குறிப்பிடப்படவில்லை என்பது கவனிப்புக்கு உரியது. கண்டி அரசின் நான்கு முக்கிய விழாக்களாவன: ஒன்று சித்திரை புத்தாண்டு, இரண்டு புனித தந்தத்தின் ஊர்வலம், மூன்று கார்த்திகை தெய்வத்திற்கான விழா, நான்கு அறுவடை விழா. கண்டி ராஜ்ய காலத்தில் புத்த பெருமானின் புனித தந்தத்தை ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் பிரகரா நடைபெறுவதுண்டு. பௌத்த மக்களின் சமய தேவைகளையும் கண்டி அரசின் அரசு தேவைகளையும் ஒன்று கலந்ததான விழாவாக இது பரிணாமம் அடைந்து விட்டது என்று ஊகிக்கலாம். ஆகையால் பிரகரா விழா கொண்டாட்டம் முக்கியத்துவம் அடையதாக மாறியிருந்தது. கண்டியரசர் காலத்தில் வெசாக் பெரியதொரு விழாவாக இருக்கவில்லை. ஆகவே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் வெசாக் விடுமுறை அறிவித்த போது வெசாக் விழா கொண்டாட்டம் பற்றிய பாரம்பரிய மரபு ஒன்று இருக்கவில்லை. அது அருகிவிட்ட ஒரு மரபாகவே இருந்தது. இதனால் புதிய மரபு ஒன்றை மீளுருவாக்க வேண்டியிருந்தது. அதாவது மரபின் மீளுருவாக்கம் அவசியமாயிற்று. இம்மீளுருவாக்கம் காலனிய பின்புலத்தில் நடைபெற்றது என்பதும் கவனிக்கத்தக்கது. வெசாக் விழாவின் மீளுருவாக்கம். வெசாக் விழாவின் மீளுருவாக்கம் காலனிய பின்புலத்தில் நடைபெற்றது என்று மேலே குறிப்பிட்டோம். ஆகவே நாம் கேட்க வேண்டிய வினாக்களாவன: ஒன்று, காலனி ஆட்சியின் மேலாண்மை பெற்றிருந்த கருத்தியல்கள் எவை? காலனி அரசு எவ்வகை கருத்தியல்களை மக்களிடம் பரப்புவதற்கு விரும்பியது? இரண்டு, காலனி ஆட்சி அதிகாரத்திற்குட்பட்ட மக்கள் எத்தகைய கருத்தியல்களையும் நடைமுறைகளையும் பாவனை செய்தனர்? இலங்கையில் பௌத்தர்கள் அக்காலகட்டத்தில் தமது சமயத்தை நவீன காலத்தின் மாற்றங்களுக்கு ஏற்றதாக மாற்றும் தேவையை உணர்ந்தனர். அவர்களுக்கு கிறிஸ்தவ சமயத்தின் நடைமுறைகளையும் ஒழுங்கமைப்பு முறைகளும் ஆதர்சம் அளிப்பனவாக அமைந்தன. தமது சமயத்தை ஒழுங்கமைத்துக் கொள்வதில் கிறிஸ்தவத்தை வழிகாட்டியாக கொண்டனர். பௌத்த சமயத்திற்கு புத்துயிர் அளிப்பதற்கு கிறிஸ்தவ சமய நடைமுறைகளை பிரயோகிப்பதில் முன்னோடியாக விளங்கியவர்களில் மொயிட்டுவத்த குணானந்த தேரர் முக்கியமான ஒருவர். அவர் உருவாக்கிய நிறுவனங்களில் மூன்றை குறிப்பிடலாம். ஒன்று போதிராஜ சமிதிய, ரெண்டு அபயகிரி ஆரக்ஷக சமிதிய, அதாவது அபயகிரி விகாரை அறிவுற்ற நிலையிலிருந்து இதை பாதுகாக்கும் நோக்கமுடைய சங்கம். மூன்று பௌத்த சமயத்தை பரப்புவதற்கான சங்கம், சர்வசாசன அபிவிருத்தி தாயக சமாகம். இந்நிறுவனங்கள் கிறிஸ்தவ மிஷனரி முறைகளை மிஷனரி மெத்தட்ஸ் பின்பற்றி நிறுவப்பட்டவை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் கர்னல் ஆல்காட் கொழும்புக்கு வந்து சேர்ந்தார். அவரின் வருகை மொஹிட்டுவத்த குணானந்த தேரர் அமைந்திருந்த நிறுவனத்துக்கு புத்துயிரூட்டியது. இந்நிறுவனங்களின் நடவடிக்கைகளின் பயனாக புதிய எழுச்சி ஏற்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று மே பதிமூன்றாம் தேதி வெசாக் தினமாக அமைந்தது. அத்தினத்தில் பௌத்த சமய கல்வி நிதியம் ஒன்றை ஆல்காட் ஆரம்பித்து வைத்தார். தியோசபிஸ்டுகள் பௌத்த சமய கல்விக்கான ஞாயிறு பாடசாலைகளையும் அமைத்தனர். பௌத்தத்தை போதிப்பதற்கான கைநூல்களையும் வழிகாட்டிகளையும் எழுத திட்டமிட்டனர். பௌத்த வினாவிடை அத்தகையதொரு கைநூலாகும்.
மேற்கூறியவற்றை அவர்கள் திட்டமிட்ட போதும் பௌத்த சமயத்தவர்களை அணிதிரட்டவும் அவர்களுக்கு சமய உணர்வூட்டவும் உதவக்கூடியதான கிறிஸ்துமஸ் விழா போன்ற பெருவிழா ஒன்று தமக்கு இல்லையே என்பதை உணர்ந்தனர். வெசாக் தினம் பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்ட போது தாம் தேடிக்கொண்டிருந்த ஒன்று கையில் கிடைத்தது போன்ற உணர்வால் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுகளில் கிறிஸ்தவர்களின் கிறிஸ்துமஸ் இலங்கையின் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிறிஸ்தவ பத்திரிகைகள் மூலம் இதனை அறிய முடிகிறது. கிறிஸ்துமஸ் விழாவை கிறிஸ்தவ மிஷனர்கள் மதமாற்றத்திற்கான ஒரு கருவியாக கையாண்டனர். கிறிஸ்தவர் அல்லாத மக்களையும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் பங்கு கொள்ளும்படி ஊக்கமளித்தனர். கிறிஸ்தவ மிஷனரிகளால் நடத்தப்பட்ட பாடசாலைகளில் கல்வி கற்ற பௌத்த சமய சிறுவர்களும் சிறுமிகளும் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கு கொண்டு களியாட்டத்திலும் விளையாட்டுகளிலும் பங்கு பெற்றுவதில் மகிழ்ச்சி அடைந்தனர். புதிதாக வெசாக் விழாவை கொண்டாடும் தேவை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் எழுந்தபோது அவ்விழாவை வடிவமைப்பதில் தியோசபிஸ்டுகள் அக்கறையோடு ஈடுபட்டனர். விழாவை திட்டமிடுவதிலும் வடிவமைப்பதிலும் பௌத்த பிக்குகளும் உபாசகர்களும் பங்கு கொண்டனர். இவர்கள் யாவரும் பௌத்த மறுமலர்ச்சியாளர்களாக இருந்தனர். பூஜாவலிய குறிப்பிடுவது போன்ற பழைய கால வெசாக் கொண்டாட்ட வழமைகள் பற்றி கல்வியறிவு மிக்க பிக்குகள் தெரிந்து வைத்திருந்தனர். ஆனால் பிறருக்கு கிறிஸ்தவர்களின் நடைமுறைகளை வழிகாட்டியாக அமைந்தன. இதனால் வெசாக் தின கொண்டாட்டங்களில் கிறிஸ்தவ நடைமுறைகள் புகுந்தன. கரோல் குழுக்கள் கிறிஸ்துமஸ் விழாவில் முக்கிய இடம் பெற்றிருந்தன. கரோல் வண்டி ஊர்வலமாக வர கரோல் குழுக்கள் பாடியும் ஆடியும் பின்தொடர்வது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் இடம்பெற்றது. இது மக்களை கவரும் விடயமாக இருந்தது. பௌத்தர்கள் கிறிஸ்தவர்களின் இந்த நடைமுறையை வெசாக் விழாவின் அங்கமாக மாற்றினர். பௌத்த சமய மரபில் இசை மரபு ஒன்று இருக்கவில்லை. வெசாக் தின விழாக்களில் பௌத்த கரோல்கள் இடம்பெற ஒழுங்கு செய்யப்பட்டது. பௌத்தர்களின் கரோல் குழுக்கள் கொழும்பு நகரை சுற்றி வலம் வந்ததோடு தாம் தெரிவு செய்த பௌத்தர்களின் வீடுகளுக்கு சென்று வீட்டில் உள்ளவர்களை சந்தித்து சமய உணர்வை பகிர்ந்து கொண்டனர். குழு உறுப்பினர்கள் சிலர் பௌத்த விகாரங்களுக்கு சென்று புத்த பெருமானின் திருவுருவத்துக்கு மலர் தூவி வழிபட்டனர். தொடக்கத்தில் பௌத்தர்களின் கரோல்கள் பாடல்களில் உள்ளடக்கம் கிறிஸ்தவர்களின் துதிப்பாடல்களை தழுவி எழுதப்பட்டவையாக அமைந்திருந்தன. லீட்பீட்டர் இத்தகைய பாடல்களை கிறிஸ்தவ பாடல்களை அடியொற்றி எழுதினார். அவர் பௌத்த சமயத்திற்கேற்ற வகையில் புதிய சொற்களை பாடல்களில் புகுத்தினார். கிறிஸ்தவர்கள் தேவனை புகழ்ந்து பாடியவற்றை புத்த தர்மத்தை போற்றும் பாடல்களாக மாற்றினார். லீட்பீட்டர் இயற்றிய பாடல் ஒன்று பௌத்த தர்மத்தை புகழ்வதாக அமைந்தது. இப்பாடல் பைபிளை போற்றும் கிறிஸ்தவர்களின் துதிப்பாடல் ஒன்றை ஏறக்குறைய முழுமையாக தழுவி எழுதப்பட்டது. சில சொற்களையும் தொடர்களையும் மட்டும் அவர் மாற்றியிருந்தார். அவர் இவ்விதமாக மாற்றம் செய்து பிரசுரித்த பாடல் த புத்திஸ்ட் சஞ்சிகையின் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று ஜனவரி இதழில் பிரசுரமாயிற்று. பௌத்த கரோல் பாடல்களின் இசையும் கிறிஸ்தவர்களின் இசைப்பாணியை தழுவியதாக அமைந்தது. கரோல் குழுக்கள் மேற்கத்திய இசைக்கருவிகளான கார்னட், ஹார்மோனியம், வயலின் என்பனவற்றை உபயோகித்தன. லீட்பீட்டர் வெசாக் என்ற தலைப்பிலான கட்டுரையில் மேற்கத்திய இசை வடிவங்களை பௌத்தர்கள் பிரயோகிப்பது பொருத்தமானது என நியாயப்படுத்தும் முறையில் குறிப்பொன்றை தெரிவித்தார். வெசாக் கொண்டாட்டம் ஒரு விழாவாக பரிணமித்த போது அவ்விழாவின் அலங்காரத்துக்கு தேவைப்பட்ட விளக்குகளையும் லாந்தர்களையும் பௌத்த வர்த்தகர்கள் ஜப்பானிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்ய ஆரம்பித்தனர். இதற்கு முன்னவே கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவுக்கு விளக்குகளை இறக்குமதி செய்து வந்தனர். அவ்வழக்கத்தை பௌத்தர்களும் பின்பற்றினர். கத்தோலிகர்கள் கிறிஸ்தவ விழாவின் போது பந்தல்களை அமைத்து அப்பந்தல்களில் கிறிஸ்துவின் வாழ்க்கையின் முக்கிய நிகழ்ச்சிகளை எடுத்துக்காட்டும் ஓவியங்களை காட்சிப்படுத்தினர்.
அப்பந்தல்களில் கிறிஸ்தவ ஞானிகளின் வாழ்க்கையை சித்தரிக்கும் ஓவியங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. வெசாக் பந்தல்கள் கத்தோலிக்கரின் பந்தல்களின் பாணியில் அமைந்ததோடு புத்த பெருமானின் வாழ்க்கையை சித்தரிக்கும்படி படிமங்களையும் ஓவியங்களையும் காட்சிப்படுத்தின. அப்பந்தல்களில் ஜாதக கதைகளை சித்தரிக்கும் ஓவியங்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. கிறிஸ்தவ பண்பாட்டு மரபுகளை பௌத்தம் தழுவிக்கொள்ளுதல் காலனி ஆட்சி காலத்தில் மேற்கத்திய பண்பாட்டை ஏற்று உள்ளிருத்துக் கொள்ளுதல் மூலம் நடைபெற்றது. ஆயினும் மேற்கத்திய பண்பாட்டை தழுவிக்கொள்வதற்கு எதிர்ப்பும் இருந்தது. புரட்டஸ்தாந்திய மிஷனரிகள் பௌத்தர்கள் கிறிஸ்தவ நடைமுறைகளை தழுவிக்கொள்வதை எதிர்த்தனர். பௌத்தர்களுக்கு ஆதரவாக செயற்படுவதாக ஆளுநர் கோர்டனை கண்டித்தனர். பௌத்தத்திற்கு ஆதரவும் அனுதாபமும் காட்டிய தியோசபிஸ்டுகள் போன்று மேற்கு நாட்டினரையும் மிஷனரிகள் கண்டித்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையான காலத்தில் இலங்கையில் பணியாற்றிய வன தோமஸ் மாஸ்கிரீஃப் என்ற மெதடிஸ்த பாதிரியாரின் கூற்றுகள் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்த பாதிரியார் தற்கால பௌத்தம் பிரசன்ட் டே புத்திசம் என்ற விடயம் குறித்து எழுதும்போது பௌத்தத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் மேற்கத்திய அனுதாபிகளை அறவொழுக்கம் தவறிய நாடோடிகள் என குறிப்பிட்டார். இப்பொழுது ஏற்பட்டு வரும் பௌத்த மறுமலர்ச்சியில் ஆளுநர் கோர்டனின் செல்வாக்கும் உள்ளது என்று அவர் ஆளுநரை குற்றஞ்சாட்டினார். தொல்லியல் ஆராய்ச்சியில் ஆர்வம் கொண்டிருந்த கோர்டன் எல்லை மீறி பௌத்தர்களின் போச்சகராக செயற்படுவதையும் சட்டசபையில் அவரின் செயற்பாடுகளுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டதையும் தோமஸ் மாஸ்கிரீஃப் குறிப்பிட்டார். புத்தரின் பிறந்த நாளை பொது விடுமுறை தினமாக அறிவித்தவர் இவர்தாம் என்னும் இவரின் செய்கையால் பௌத்தர்கள் இப்போது தைரியத்தோடு கிறிஸ்தவத்தின் கூறுகளை தயக்கமின்றி அபகரித்து தங்கள் சமயத்தை நம்பத்தகுந்த ஒரு சமய நெறியாக காட்ட முயல்கின்றனர் என்றும் கூறினார். The light of Asia, ஆசிய ஜோதி என்ற நூல் நேர்மையற்ற முறையில் கிறிஸ்துவை துதித்து போற்ற உபயோகிக்கும் திருநாமங்களை த குளோரியஸ் நேம்ஸ் புத்தரை புகழ்வதற்காக உபயோகித்துள்ளது என்று கண்டித்தார். கிறிஸ்தவ கரோல் கீதங்களை அப்படியே பாவனை செய்து புத்தரின் பிறந்த நாட் கொண்டாட்டத்தில் பாடுகிறார்கள், பெருவிழாக அதனை நடத்துகிறார்கள் என்றும் அவர் கண்டனம் செய்தார். இது த ஸ்லோன் ஃப்ரண்ட் என்ற பத்திரிகையில் அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்துள்ளது. மாஸ்கிரேவ் பாதிரியாரின் கண்டனத்திற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் த புத்திஸ்ட் என்ற பௌத்தர்களின் பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு நவம்பர் எட்டாம் தேதி இதழில் கண்டனம் வெளியிட்டது. கிறிஸ்தவ மத பரப்புகையில் தீவிரமாக உழைத்து வந்த பாதிரிகள் பெரும்பான்மையினரின் சமயமாகிய பௌத்தத்தை ஆதரித்து பேசும் உரிமை ஆளுநர் கோர்டனுக்கு கிடையாது என்று கூறினார். பௌத்தர்களுக்கு கொடுக்கும் சலுகைகள் பொய்மையும் அசத்தியத்தையும் நிலைநிறுத்த உதவுவதாகவே இருக்கும் என்றும் அவர்கள் கூறினர். தீவிரவாத பாதிரிகள் பேரரசின் அதிகாரம் சபிக்கப்பட்ட ஆன்மாக்களை விடுவித்து கிறிஸ்தவர்களாக மாற்றி நற்கதிக்கு கொண்டு செல்வதற்காகவும் உபயோகிக்கப்பட வேண்டும் என்று கருதினார்கள். காலனி ஆட்சியாளர்களுக்கு அரசியல் சூழலுக்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருந்தது பற்றி சிறிதும் சிந்திக்காதவர்களாக தீவிரவாத பாதிரிகள் செயற்பட்டனர். கிறிஸ்தவம் தவிர்ந்த வேறு எந்த சமயத்தையும் மரியாதையுடன் நோக்குவதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்று இலங்கையில் கொண்டாடப்படும் வெசக் பௌத்த மறுமலர்ச்சியின் பின்புலத்தில் மீளுருவாக்கம் செய்யப்பட்ட விழாவாகும். இந்த மீளுருவாக்கத்தின் போது மேற்கு நாட்டு பண்பாட்டின் கூறுகள் பல உள்ளிழுத்துக் கொள்ளப்பட்டன.
மேலாதிக்கமுடைய மேற்கு பண்பாட்டை காலனிய பின்புலத்தில் ஏற்றுக் குழப்பாங்கை இது எடுத்து காட்டுகிறது. பௌத்தர்களிடையே அன்று வெளியிடப்பட்ட மேற்கத்திய பண்பாட்டு விருப்பத்துடன் கூடவே கிறிஸ்தவ எதிர்ப்பும் கலந்திருந்தது. கிறிஸ்தவ மிஷனரிகளை எதிர்த்து பௌத்தர்கள் மேற்கத்திய பண்பாட்டை உள்ளீர்ப்பதன் மூலம் தமக்கு பல்லாண்டு காலமாக மறுக்கப்பட்ட அடையாளத்தை உறுதி செய்து கொண்டதோடு அதனை மேன்மைப்படுத்தினர். இந்த பின்புலத்தில்தான் ஆதர் கோடன் என்ற ஆளுநர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் வெசக் தினத்தை பொது விடுமுறையாக அறிவித்தார். இது பௌத்தர்களுக்கு காலனி அரசாங்கம் வழங்கிய ஒரு சலுகையாகும். இந்த சலுகையை பயன்படுத்தி பௌத்தர்களுக்கு இது ஊக்கம் தருவதாக அமைந்தது. ஆதர் கோடன் பௌத்தர்கள் மீது அனுதாபம் கொண்டவர் ஆயினும் அவர் காலனி அரசின் பிரதிநிதியாக ஆளுநர் என்ற வகையில் வெசாக் விடுமுறை என்ற அறிவிப்பை ஒரு அரசியல் தந்திரோபாயமாகவே கையாண்டார். கொட்டாஞ்சேனை கலகத்தின் போது பௌத்தர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது. காலனி அரசு அநீதி இழைக்கப்பட்டது ஏற்கவோ நிவாரணம் வழங்கவோ முன்வரவில்லை. வெசாக் விடுமுறை தின அறிவிப்பு கோடனின் அரசியல் தந்திரோபாய நடவடிக்கையாகும். வெசாக் கொண்டாட்டத்தின் மீளுருவாக்கத்தின் வரலாற்று பின்புலம் பற்றிய விமர்சன நோக்கு சமகாலத்தில் இலங்கையின் சமய பண்பாட்டின் கோலங்களை புரிந்து கொள்ள உதவுகின்றது.